புது சாமான் கழுவியாச்சு.
நான் போயிட்டு
இந்தம்மா, இந்த புது சாமான் எடுத்துன்னு போயிட்டு அங்கே போய் அப்புறமா.
கொத்தவரை ஃபேஸ்க்கு அப்ளை பண்ண.
வந்தால் தான் வருவான்னு சொல்லிட்டாங்க.
ஆ
அப்புறம் அவங்களே இது சரி இந்த மாதம் எதுவும் பேசக்கூடாது சொல்லிட்டு மாதம் போட்டோம்.
ஆ
அதுக்கப்புறம் போய் கேட்டு பண்ணா சொன்னாங்க, கேட்டு பண்ணாங்க.
அதான். சீக்கிரம் கல்யாணம் பண்ண. உனக்கே இப்போ 26 27 வயசு ஆகி போச்சு. உங்க அண்ணனுக்கு எப்போ கல்யாணம் ஆகி அப்புறம் நீ எப்போ கல்யாணம் பண்ணுறது?
என்ன 26 27 இல்லை 25 ஆகுது. நீ அது கம்முன்னு இன்னும் 2 வருஷம் எக்ஸ்ட்ரா வச்சு போகுது.
அப்படிதான். ஏடா டைமோட கல்யாணம் பண்ணி இது பண்ணாதானடா இப்போ இருக்கிற இது விட்ட விற்கிற விலைவாசிக்கு.
என்ன பண்ணுறது? அந்த பண்ணி போனீங்கன்னா சரியில்லை, அதுக்கு எங்கேயும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க.
பாத்தியா, இதே சாகல அவங்க அண்ணனை பண்ணிட்டான்.
நீ பண்ணினா முதல்ல.
தப்பு இல்லை அதெல்லாம்
படிக்க வேண்டிய வயசுல படிக்க முடியல, வேலை செய்ய வேண்டிய வயசுல வேலை செய்யணும், கல்யாணம் பண்ண வேண்டிய வயசுல கல்யாணம் பண்ணணும். எல்லாமே தவறி பண்ணா லைஃபே தவறி போயிடும்.
புரியுது.
என்னடா ரொம்ப நேரமா சீவர மாதிரி இருக்குது.
அல்ல அப்படியே இதுவாகுது, ஈரமாகுது.
வெள்ளம் காஞ்சி வெள்ளம் வந்தால் நல்லா தூளாயிடும்.
ஆமா,
அது அப்படியே இருந்தா அப்படியே சரி நல்லா போகும்.
சரி
அதில் வீடியோ மட்டும் ஓடுமா, பேசுறதெல்லாம் கூட ஓடுமா?
நம்ம எடிட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
அதில் எதுவும் நம்ம பேசுறதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது.
நம்ம இப்போ எதாவது தேவையில்லாத வார்த்தை ஏதாச்சும் பேசினா அப்போ எடிட் பண்ணிக்கலாம் அதை.
அதிலே ஒட்டின்னு போயிடுது
ம்
வெள்ளம். அதில் ஒட்டின்னு காஞ்சி வெள்ளமாக இருந்தால் நல்லா இருக்கும்.
பாரு, அப்படியே ஈரமாயிடுச்சு.
அவள் தான் அது தாண்டா ஒரு துருவிடா. நம்ம உள்ள போயிட்டு ஃபோன் பேலன்ஸ் ரீசார்ஜ் பண்ணினேன் வரேன்.
அனிதா, கவர் ஒன்று எடுத்துட்டு இங்க வா, இந்த கவர் எடுவா. அரிசி கொட்டி வச்சுக்கோ.
சரிம்மா ஆகாஷா, பத்திரமா கூட்டின்னு போ.
ஆ
கவர் எடு. அப்பா, இந்தா கவர் பிடி, கவர் பிடி.
ஒத்தி போயிட்டு ரெண்டு வாங்கிட்டு சொன்னா,
ஆ, ரெண்டு தான் வேணும் சொன்னேன்.
நான் அப்படியே வாங்கி
ரெண்டு டப்பாவா?
ரெண்டு அதான் இந்த இது மாதிரி, இது மாதிரி ஒன்று இல்லை, இது மாதிரி இன்னொன்று வாங்கி.
நான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
நீ
கடையில் போய் வாங்கினே இருக்க முடியலையா, அதான் அப்படியே ஒன்று கொடுத்துருங்க.
அதான் நீ ராயல் ஃபேமிலிமா, நீ அப்படிதான் வாங்குவ. நாங்களாம் கஷ்டப்படுற ஃபேமிலி, என்ன பண்ணுறது?
இந்தாம்மா, இதை எத்தனை எனக்கு கொடுத்துரு.
பெருசு ரெண்டு, இது ரெண்டு பாக்ஸாவா இல்லை ரெண்டு லூசு ரெண்டான்னு கேட்டாங்க.
ஆ ஆ
இது ஒன்றே போதும் சொல்லிச்சு.
சரிதா. அப்புறம்
பாதி பில் தான் போட்டாங்க. பாதி பில்லு ஒரு பக்கம் பில்லு போட்டாங்க, பின்னாடி அது வந்து பில்லு போடல.
அப்புறம் ஆ
இவங்க பின்னாடி பாரு நான் அதுக்கப்புறம் சாரி பார்த்தாங்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் போட்டாங்க.
ஆ சரி அந்தா தாம்பால் தட்டு இது எல்லாத்தையும் எடுத்துமே வை.
இது அப்படியே எடுத்துட்டுமா?
அப்படியே எடுத்துக்கிற ஒரு கவர் வரைக்கும் எடுத்துக்கோ. ஆ அது மட்டும் எடுத்துக்கோ. எடுத்துன்னு போயிட்டு சாமி போட்டோ வை. இது வேறு என்னடா வைக்கணும்? மஞ்சள் குங்குமம் இருக்குது, கற்பூரம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், அப்புறம் சாம்பிராணி, மாவு விளக்கு போடுறதுக்கு பச்சரிசி மாவு, இது இது என்னது பொங்கல் வைக்கிறதுக்கு பச்சரிசி, தேங்காய், அப்புறம் ஊதுவத்தி.
ம் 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 ம்
ஏம்மா அதில் பூ இருக்குது கொடுமா, அதை நீட்டு பூ கொடுமா, அது நீட்டு பூ கொடுமா.
இதோ
இது சாமிக்குமாங்க. வெத்தலை பாக்கு எங்கம்மா? வாங்கிட்டு வரலையே.
வாங்கிட்டு வரல.
சொல், எழுதி தானே அனுப்பிச்சிருந்தேன் நான் அந்த பேப்பரில்.
நாங்க லிஸ்டே பார்க்கல.
எழுதி வச்சிருந்துச்சா?
லிஸ்ட்டு லிஸ்ட்டு பார்க்காம எப்படி வாங்கிட்டு வந்தா?
அவங்க கிட்ட கொடுத்தா அவங்க போட்டு கொடுத்தாங்க. பூ அப்புறமா வாங்கி வரலன்னு பூ மட்டும் ஓடி வந்து வாங்கி வந்து.
லிஸ்ட்லேயே போடல வெத்தலை பாக்கு.
வெத்தலை பாக்கு இல்லை, வாழைப்பழம் இல்லை, வண்டிக்கு பெட்ரோல் வேறு போடணும். வாங்க போயே அப்படியே எடுத்துக்கின்னு போயே வாங்கிக்கினே அப்படியே போகலாம்.
ம்
வேற என்ன பண்ணுறது? இன்னும் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு முறை போயின்னு இருக்க முடியாது. ஏய் பூக்கு காசு எவ்வளோ எடுத்துன்னு போனேன்?
100 ரூபா,
மீதி காசு எங்க?
40 ரூபா
எங்க எத்தனை அந்த காசு எத்தனை?
இருக்குதா?
எக்ஸ்ட்ரா 100 ரூபா எத்தனை வண்டிக்கு பெட்ரோல் போடணும். ஒரு குண்டான், ஒரு கரண்டி, தண்ணிலாம் இருக்குதுலடா அங்கே.
எல்லாரும் அங்க செஞ்சு சாப்பிட்டே கொடுத்துருப்பாராங்க.
பொறுமையாக சாமி கும்பிடலாம், ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. ஆளுங்க தான் போவாங்க, சாமி அங்கேயே தான் இருக்கும். சாமி எங்கேயும் போவாது, புரியுதா? போ
எங்கிக்கு போ
போய் லைட் ஆஃப் பண்ணுறியாங்க, மொத்தத்தையும் போட்டு விட்டு வந்துக்கிற.
வாங்க போயிடலாம்.
எங்கிக்கியா மறுபடியும் அப்படியே கிளம்பி போக வேண்டியதான் எடுத்துக்கின்னு.
நீ எத்து வை, நாங்க போய் வாங்கின்னு வரோம்.
ஒன்றும் தேவை கிடையாது. இப்படி அண்ணா அங்கே வெள்ளம் சீவின்னுக்குறான். குழந்தை வந்த பிறகு வேலை வாங்க வச்சிட்டேன்.
யாருன்னா வாங்கணும் அதில் போடு அதெல்லாம் ஐட்டம்ஸ்.
இடி தானே பேசிட்டுக்கலாம்.
பூ மட்டும் என்னடா?
இடி தானே.
ஆமாம்
5 நிமிஷம் சுட்டுக்கலாம். துருவு சொல்லுங்கிறாருங்க.
எலுமிச்சம்பழம் சொன்னேன், அதை வாங்கல.
மோனியே வந்து வாங்கிக்குமாங்களா?
அப்புறம் என்னத்துக்கு நான் உனக்கு பில்லு போட்டு எழுதி குத்த அமிச்சது? எல்லாத்தையும் நீயே வந்து வாங்கிக்கிறதுக்கு.
நாங்க அங்க பார்க்கலான்றமே.
என் கண்ணு எங்க வச்சிருந்த? புடவையில இருந்துச்சு கண்ணு.
என்ன போதுமா? அது இருக்கா?
தட்டு வேணும்.
பேஷன்.
அந்த பீரோல புடவை இல்ல, கல்யாண நாளைக்கு ஏற்ற புடவை.
எலுமிச்சை பழம் என்ன தேவைன்னா ஓட்டம் கத்தலாப்பா.
இதுடா விளக்கு போடுறதுக்குடா.
அதுதான் ஊட்டாண்ட கத்துக்கலாம். கல்யாண புடவையா?
கல்யாண நாளைக்கு எத்துக்குல புடவை.
ஏன் டான்ஸுக்கு எடுக்கிற மாதிரி ஏத்துமே.
கிரீன் கலர் டி பட்டு சாரி, அதை எடு சாமிக்கு எத்தனை போய் வைக்கிறதுக்கு.
எதுன்னு தெரியலையே. அப்படியே
மண்டமிலே குத்துறேன், எதுன்னு தெரியலையே நீனா.
அவ்வளோதான், ஒரு வழியாக வீட்டிலேருந்து கோவில்கிட்ட வந்தாச்சு. இப்போ தான் வந்து எல்லாருமே வராங்க, ஒவ்வொருத்தராக வராங்க. அதை பாருங்கள் பின்னாடி எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. இன்னும் ஒவ்வொருத்தராக வந்துட்டாங்கன்னா நம்ம வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாதி பேர் மேலே இருக்காங்க பொங்கல் வச்சுட்டு.
வாவ், பந்தல் போட்டிருக்காங்க. அந்த இடத்துல தான் வந்து சாப்பாடு போடுவாங்க. ஆளுங்க இப்போ தான் ஒருத்தராக வராங்க. மேலே வந்து பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. என்னால் ஏற முடியாதுன்னு நான் கீழே உட்காந்துட்டு இருக்கேன்.
சாமிக்கு இப்போ தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு பக்கம் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் அலங்காரம் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா வந்து ஒவ்வொன்றா வந்து ரெடி பண்ணுவாங்க.
ஆ சாம்பிராணி சாம்பிராணி பாரு, நசுக்கு
தண்ணி அங்க பையா அங்க
நசுக்கோ. இது சொல்ல வாங்கி தாத்தா அவங்க நல்லா நசுக்கோ.
அந்த நீ சித்தி நில்லுங்க, நான் வீடியோல அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். ஏ பேக்ரவுண்ட் சூப்பராக இருக்கு போப்போ. சாமி இப்போ தான் கும்பிட்றாங்க. என்னால் அங்கே மேலே மேடு ஏற முடியாது, நான் கீழே இருந்து வீடியோ எடுக்கிறேன். இந்த பக்கம் பாருங்க, கடா வெட்ட போகிறாங்க. அம்மா வந்துடுறா, இப்படியே இப்படி வந்துரு. தலையாட்டணும் உதறணும்.
பசி எடுக்குதா?
பாருங்க, கூழ் இருக்குது, கூழ் ஊற்றுவாங்க, இரு கவலைப்படாத.
மட்டன் மட்டனே பிடிக்காது.
பொங்கல்லாம் வச்சு முடிச்சிட்டாங்க. சாமிக்கு படையல் போடும்போது வந்து ஒருத்தவங்க மேலே சாமி வந்துடுச்சு. முனீஸ்வரர் வந்துட்டு எல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கு. பூஜை திருப்தியாக என்னன்னு கேட்குறாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொருத்தருடைய குறைய வந்து பேசி இது பண்ணுறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து இந்த வேண்டுதல் வந்து முக்கியமாக எதுக்கு செய்கிறாங்க அப்படின்னா, குழந்தை இல்லாதவங்க வந்து வேண்டிக்கிட்டாங்க இங்கே. அப்படி இருக்கும்போது குழந்தை பிறந்தாக்கா நாங்கள் வந்து கடா வெட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு வந்து இந்த பூஜையை செய்கிறாங்க. வந்து செய்யும்போது இது நம்மளும் வந்து கூட போயிட்டு பொங்கல் வைக்கலாமே அப்படின்றதுக்காக நாமளும் வந்து பொங்கல் எடுத்துகிட்டு போனோம். இப்போ சாமி வந்து ஆடிட்டு இருக்குங்க. பூஜை முடிஞ்சிச்சு. ஒரு வழியாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. எல்லோரும் பிரசாதம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பொழுது முடிச்சுட்டு கூழும் ஊற்றுனாங்க. கூழும் வந்து ஒரு பொழுதோடு இருக்கிறவங்களாம் கூழ் குடித்தாங்க. நானும் கூழ் குடித்தேன். ஒரு வழியாக பூஜை நல்லபடியாக பண்ணுறாங்க. கூழ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கூழ் குடித்தது ரொம்ப சந்தோஷம். அதுவும் கோயிலில் இந்த மாதிரி வந்து கூழ் ஊற்றுறதுலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து எல்லோரும் சாப்பிட்டு எல்லோரும் ஒவ்வொருத்தராக வந்து கூழ் குடிச்சிட்டு பிரசாதம்லாம் இது சாப்பிட்டுட்டு கை கழுவுறதுக்கு தண்ணி தேடிட்டு இருக்கிறாங்க ரொம்ப நேரமாக, தண்ணி இல்லாமல். அப்புறம் கீழே பக்கத்தில் ஒரு குளத்துல, அதாவது அந்த நாங்கள் சாமி கும்பிட்டோம் இல்லைங்களா, அதுக்கு பின்னாடி வந்து சின்னதாக ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல தண்ணி இருக்குது. அதை போய்ட்டு எடுத்துகிட்டு வந்து அப்புறமா கை கழுவ ஆரம்பித்தாங்க எல்லோரும். பூஜை இப்போ தான் வந்து முடிஞ்சிச்சு. கடாவும் வெட்டியாச்சு. இதுக்கப்புறம் வந்து பிரியாணி செய்கிறது தான் இருக்குது. இந்த பக்கம் வந்து அடுப்பு பற்ற வச்சு அன்னத்துக்கு மசாலாலாம் போட்டு பிரியாணி ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுக்கும் அந்த மாதிரி கோயிலில் செய்கிறதுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்குப்பா. அது ஒரு தனி டேஸ்ட்டாகவே இருக்கும்.
என்னடா போடலையா? இந்த போட்டு.
ஹாய் சொல்ல. என்னது மாமா? சாப்பிட்ட மாமா.
சரி, வீடியோ வீடியோ ஆகுற நீ?
நோ.
இவ்வளோ நாள் ஆள் வாங்கல அப்ப நீ.
நோ நோ முஞ்சமாண்ணா ஹாய் சொல்ல. யாருக்கு தெரியும்? ஹாய் சொல்லுண்ணா. வருது காசுலாம் வருது.
ஆ? என்ன?
ஒருமா ஒன்று.
ஏய், வாடி, அப்பா.
நான் சாப்பிட்டேன். வயிறு ஃபுல்லாகுது, வயிறு ஃபுல்லாகுது.
ஆ.
ம், போட புடி அவனை.
ஆ, புடிச்சுதாங்கிறாங்க.
சாப்பிட்டேண்ணா.
ம், வந்தேன், போட புடி.